Gowri Kishan ninety six படத்தின் மூலம் இளம் வயது த்ரிஷா கதாபாத்திரத்தில் நடித்தவர். இந்த படம் மூலம் பலரது இதயத்தையே கவர்ந்து இழுத்தவர். நைன்டி சிக்ஸ் படத்தில் gowri kishan நடித்த பிளாஷ்பேக் காட்சிகள் பலரையுமே கவர்ந்து இழுத்தது. அந்த அளவிற்கு இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கேரளாவில் பிறந்தவர். தனது இளம் வயதில் பல வருடங்களை சென்னையில் கழித்தார். பின்னர் இப்போது பெங்களூரில் உயர்கல்வியை முடித்துள்ளார் gowri kishan. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும்போது துபாயில் உள்ள மாமா ஒருவர் மூலமாக நைன்டி சிக்ஸ் படத்திற்கு தேர்வு நடைபெறுகிறது என்று தெரிய வந்தது. அதில் பங்கு பெற்ற gowri kishan தனது நடிப்பு திறனால் அந்த வாய்ப்பை பெற்றார். அந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு ஒரு மலையாள படத்தில் நடித்த gowri kishan பின்னர் மாஸ்டர் மற்றும் கர்ணன் படத்திலும் நடித்தார். இதுவரை தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பதினைந்து படங்களுக்கு மேல் நடித்துள்ளார் கௌரி. இந்த ஒரு மலையாள படத்தில் நடித்தும் வருகிறார். gowri kishan திரைப்படங்களை தாண்டி வெப் சீரியஸ்களிலும் மற்றும் இசை வெளியீட்டு விழாக்களிலும் நடித்து வருகிறார். இன்ஸ்டாகிராமில் மிகவும் ஆக்டிவாக இருந்து வரும் gowri kishan என்னதான் வாய்ப்பு கிடைத்தாலும் இன்னும் பெரிய வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை. அதனால் அவ்வப்போது தன்னுடைய சோஷியல் மீடியாவான இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஹாட்டான புகைப்படங்களை வெளியிட்டும் வருகிறார். சமீபத்தில் இவருடைய மால்தீவ்ஸ் என்ற பிக்கினி புகைப்படங்கள் மிகப்பெரிய வைரலானது. அங்கு தன்னுடைய தோழிகளுடன் ஆட்டம் போட்ட வீடியோக்கள் மற்றும் ஃபோட்டோஸுகளை பகிர்ந்து ரசிகர்களை கிறங்கடித்து வருகிறார் gowri kishan அவர்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படிடா ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க.
கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.